ஓகே.
மிஸ் மிஸ் எனக்கு ஒரு டொப் எடுத்து டொப் தைக்கணுமெண்டா துணி எவ்வளவு எப்படி கணக்கு பார்த்து வேண்டணும்?
ஓமா, ஓகே
எத்தனை மீட்டர் எவ்வளவு கணக்கு பார்த்து வேண்டணும்?
ஓகே. போன கிளாஸ்ல வந்து ஒவ்வொருத்தரையுமே நான் ரெண்டு மீட்டர் வாங்கிட்டு வா, மூணு மீட்டர் வாங்கிட்டு வான்னு அப்படியே சொன்னேன். ஆனால் அதை எப்படி வாங்கணும்னு சொல்லலை.
ஓ சரி
ஸோ இன்னைக்கு அதை பார்த்துருவோமா? இது வந்து டொப் தைக்கிறதுக்கு நீங்கள் சைடு ஓப்பன் வச்சு தைக்கிறீங்க இல்லையா, அந்த டொப்புக்கும் இது யூஸ் பண்ணலாம் இந்த மெத்தடு. வந்து இப்போ நான் சொல்கிற மெத்தடு நீங்கள் சுருக்கு வச்ச அந்த ப்ளீட்ஸ் வச்ச ஃப்ரொக்கும் தைக்கலாம், சைடில் ஓப்பன் வச்ச ஃப்ரொக்கும் தைக்கலாம்.
சரி.
ஓகேவா? வித்து கூடின துணி. ஓகேவா?
சரி சரி
இப்போ ஷோல்டர்ல இருந்து ஷோல்டர்ல இருந்து கஸ்டமருக்கு எவ்வளோ லென்த்து வேணுன்றதை நீங்கள் கேட்கணும். சரியா? எவ்வளோ லென்த்து வேணுன்றதை ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பது அப்படி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு தெரியும்ல எங்களுக்கு இவ்வளோ நீட்டு வேணும்னு கேட்பாங்க. அப்போ அந்த லென்த்துக்கு நீங்கள் டேப்பை வந்து பிடிச்சிக்கோங்க.
சரி.
ஓகேவா? பிடிச்சிட்டு வேணா மே தையலுக்கு நீங்கள் விரும்பினா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த இப்போ நாற்பத்தி ரெண்டு எடுத்திருக்கேன். சரியா? இந்த நாற்பத்தி ரெண்டை நீங்கள் பேக் சைடு திருப்பி பாருங்க, எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு பாருங்க.
சென்டிமீட்டர்
இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னா நூற்றி ஏழு சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ ஒரு மீட்டருக்கு கொஞ்சம் கூட இருக்கு. ஓகேவா? அப்போ இது ஒரு சைடுக்கு அவங்களுக்கு ஒரு மீட்டர் தேவைப்படுது. ஒரு மீட்டருக்கும் கொஞ்சம் கூட, ஒரு சைடுக்கு ஒரு மீட்டர் தேவைப்படுது. அப்போ நீங்கள் ரெண்டு சைடுக்கும் எவ்வளோ தேவைப்படும்?
ரெண்டு மீட்டர்.
ரெண்டு மீட்டர் தேவைப்படும். அப்போ இந்த ஏழு சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டபுள் பண்ணும்போது பதினாலு வருது.
ஓ
ஆனால் பதினாலு சென்டிமீட்டர்லாம் நீங்கள் துணி வாங்க முடியாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், ரெண்டே கால் மீட்டர் வாங்கணும்.
ரெண்டு.
ஓகேவா? இதுதான் மெத்தடு.
ஓகே
இது நீங்கள் சைடு ஓப்பனுக்கெல்லாம் வைக்கலாம். ஆனால் அம்பர்லா டைப்புக்கெல்லாம் வேறு மெத்தட் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகேவா?